பொள்ளாச்சியில் இளம் பெண்களை மிரட்டி ஆபாச படங்கள் எடுத்த விவகாரம் தமிழகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் பொள்ளாச்சியில் மீண்டும் ஒரு விவகாரம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இளம்பெண் ஒருவரை காதலிப்பதாக ஆசை வார்த்தை கூறி பாலியல் வன்கொடுமை செய்த ஒருவர் தற்பொழுது அந்த பெண்ணை ஏமாற்றியதோடு கொலை மிரட்டல்களும் விடுத்துள்ளார். இந்த சம்பவத்தின் முழு பின்னணி என்ன, யார் அந்த நபர், பார்க்கலாம்.
பொள்ளாச்சியில் தனியார் பேருந்து நடத்துனராக பணியாற்றி வருபவர் பாலசுந்தரம். இவர் நடத்துனராக இருக்கும் பேருந்தில் பொள்ளாச்சி அருகே நெகமம் பகுதியைச் சேர்ந்த ஒரு இளம்பெண் பயணம் செய்துள்ளார். தனியார் மில்லில் வேலை பார்த்து வந்த அந்த பெண் பேருந்தில் தினந்தோறும் வந்தபோது நடத்துனர் பாலசுந்தரத்திற்கும் அவருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் அந்த பெண்ணை காதலிப்பதாக கூறிய நடத்துனர் பாலசுந்தரம் பாலியல் வன்கொடுமையும் செய்துள்ளார். இதையடுத்து அந்த இளம்பெண்ணை விட்டு விலகியுள்ளார் பாலசுந்தரம். இதனால் அதிர்ச்சியடைந்த இளம்பெண் தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு கேட்டுள்ளார். ஆனால் அதற்கு மறுத்த பாலசுந்தரம் அந்த பெண்ணுக்கு கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். தற்போது இந்த செல்போன் உரையாடல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சம்பாதிச்சு ஒரு ரூபா கூட நான் சொந்தமாக எடுத்து செலவு பண்ணல. அங்கே ஒர்க் பண்ணுற எல்லாருக்குமே தெரியும், சரியா? சம்பாதிக்கிறது எல்லாமே நான் உனக்கு தான் கொடுக்குறேன்னு எல்லாருக்குமே தெரியும். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அப்பாவுக்கு தெரியும்.
எவ்வளோ கொடுத்த எனக்கு? எவ்வளோ கொடுத்த எனக்கு?
5 மாதம் வேலைக்கு போனேன். 5 மாதம் 6000 ரூபான்னு கணக்கு போட்டுக்கோ, சரியா?
அப்போ 30,000 ரூபா நீ எனக்கு கொடுத்த.
ஆமாம்,
நான் இப்படித்தான் இருப்பேன். நான் என்னை யாரும் மாற்ற முடியாது.
ஏமாற்ற முடியாது.
இன்னைக்கு ஒருத்தி நல்லா வந்தால் அவ கூட பேசி அவ கூட போவேன். நாளைக்கு ஒருத்தி நல்லா வந்தாலும் அவ கூட போவேன். அதுக்கு அடுத்த ஒருத்தி அழகாக இருந்தால் அவ கூட போவேன். அது எந்த வரையும் சரியா?
இது ஒரு புறம் இருக்க, இருவரும் சேர்ந்திருந்த ரகசியங்களை வெளியிடாமல் இருப்பதற்காக அந்த பெண்ணிடம் 5 லட்சம் ரூபாய் வரை கேட்டு மிரட்டியுள்ளார் பாலசுந்தரம். மேலும் அந்த இளம்பெண்ணை சாதியை கூறியும் தகாத வார்த்தைகளால் திட்டியுள்ளார்.
பணம் வேணும்.
ஆ
5 லட்ச ரூபா பணம் வேணும்.
எதுக்கு?
நீ என்ன உன்னை போகணும், உன்னை விட்டுட்டு போகணும்னா சரியா? ஆ
சரி, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
சரி, ஓகே, டீல். 7 days wait பண்ணு, போலீஸ் ஸ்டேஷனில் போய் பண்ணிக்கலாம். ஓகே.
போலீஸ் ஸ்டேஷனில் முதல்ல நான் பண்ண மாட்டேன். எனக்கு
No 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 no.
எதுவும் போலீஸ் ஸ்டேஷன் போகிறேன்.
ஏன் நாளைக்கு எனக்குன்னு ஒரு சேஃப்டி வேணுமில்ல?
உனக்குன்னு எதுக்கு சேர்த்து? இப்போ ஆம்பளையாக என்னை கூப்பிட்டு போய் வச்சு நீ தாலி கட்டி நீ குடும்பம் பண்ணுற.
No no.
இது குறித்து பாதிக்கப்பட்ட இளம்பெண்ணும் அவருடைய உறவினர்களும் பொள்ளாச்சி மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளனர். இதையடுத்து பெண்ணை தவறாக வழிநடத்துதல் உள்ளிட்ட பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ள காவல்துறையினர் பாலசுந்தரத்தை கைது செய்யும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர். ஆனால் முறையான சட்டப்பிரிவுகளில் பாலசுந்தரம் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இளம்பெண்ணின் உறவினர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
பொள்ளாச்சி அடுத்துள்ள நாதேகவுண்டன் புதூரை சேர்ந்த ராமச்சந்திரன் பையன் வந்து பாலச்சந்திரன் அவர் நகம் தரையே இருக்கிற ஒரு புள்ள, ஒரு இளம்பெண்ணை மீது காதல் திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லி காதல் திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லி ஆசை வார்த்தை கூறி அவரை வந்து ஆபாச படங்களை எடுத்து ஒவ்வொரு முறையும் மிரட்டி அவர் வந்து பாலியல் வன்முறைக்கு ஈடுபட்டுள்ளார். அது சம்பந்தமாக அந்த பெண் வந்து கூட்டிகிட்டு வந்து அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் வந்து புகார் கொடுத்த நேற்று இரவு. இப்போ வரைக்கும் எவ்வித நடவடிக்கையும் இல்லாமல் தான் இருக்குது. பெரிய பெரிய தலைவர்கள் இதில் இருக்கிறனால பஞ்சாயத்து தலைவர்கள் அவங்கவங்களாம் சொல்லி பஞ்சாயத்து பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ வரைக்கும் காலம் தாமதம் பண்ணிட்டுருக்காங்க. 6 மணிக்கு மேலே ஒரு பொண்ணை வந்து ஸ்டேஷனில் வச்சிருக்கக்கூடாது. இப்போ மணி 11 ஆகுது. இப்போ வரைக்குமே உள்ளதாக வச்சுருக்காங்க. கேட்டால் நாளை காலையில் தான் எஃப்ஐஆர் தருவோம், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி காவல்துறை வந்து அழைச்சி போக கூட எங்களை வெளியே நிற்க சொல்லிட்டாங்க. இது நடவடிக்கை இல்லைங்கிற பட்சத்தில் நாளை காலையில் கலெக்டர் ஆஃபீஸோ இல்லைன்னா நீதிமன்ற வளாகத்தில் ஜட்ஜு முன்னாடியோ அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை கூட்டிகிட்டு போய் போராட்டம் பண்ணுவாங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன்.
இளம்பெண்களை ஆபாச படங்கள் எடுத்து மிரட்டிய விவகாரத்தால் பொள்ளாச்சி மண்ணில் அனல் வீசிக் கொண்டிருக்கிறது. தற்போது இளம்பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்த ஒருவர் அவருக்கு கொலை மிரட்டல் விடுத்த சம்பவம் மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Boopathi, News 7 Tamil, Pollachi.